உலகம் முழுவதும் பணத்தால் ஆளப்படுகிறது என்று நாம் அறிவோம். ஆனால் அந்த பணத்தையே ஒரு குடும்பம் கட்டுப்படுத்துகிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? நாடுகள் போரில் ஈடுபடும் போதும் அரசுகள் கவிழும் போதும் ஒரு குடும்பம் மட்டும் எப்போதும் லாபத்திலேயே இருந்தது. அவர்கள்தான் ரோத்ஸ்சைல்டு குடும்பத்தினர். ஜெர்மனியின் ஒரு சிறிய சேரி பகுதியில் தொடங்கி இன்று உலக வங்கி அமைப்பையே ஆட்டி படைக்கும் அளவிற்கு உயர்ந்த இவர்களின் 300 ஆண்டுகால மர்மமான வரலாறு இதோ.
மேயர் அம்ஷல் ரோத்ஸ்சைல்டு. காட்சிகள்: 18ஆம் நூற்றாண்டு பிராங்க்ஃபர்ட், யூதர்களின் குடியிருப்பு, பழைய நாணயங்கள். பின்னணி: 1744இல் ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் நகரில் மேயர் அம்ஷல் ரோத்ஸ்சைல்ட் பிறக்கிறார். பெயர் காரணம்: அவர்களின் வீட்டின் முகப்பில் இருந்த சிவப்பு கேடயம், ஜெர்மன் மொழியில் ராத்ஷில்ட் என்பதுதான் அவர்களின் குடும்ப பெயராக மாறியது. தொழில்: பழைய நாணயங்களை விற்பனை செய்யும் ஒரு சிறு வியாபாரியாக தொடங்கி இளவரசர் வில்லியம் என்பவரின் நம்பிக்கைக்குரிய பண காப்பாளராக உயர்கிறார். தந்தை வழங்கிய மந்திரம்: ஒற்றுமையே பலம். தனது ஐந்து மகன்களையும் ஐரோப்பாவின் ஐந்து முக்கிய நகரங்களுக்கு அனுப்பி வங்கி சாம்ராஜ்யத்தை உருவாக்க திட்டமிடுகிறார். ஐரோப்பாவை ஆக்கிரமித்த ஐந்து அம்புகள், the five arrows. காட்சிகள்: லண்டன், பாரிஸ், வியன்னா, நேப்பிள்ஸ், பிராங்க்ஃபர்ட். இந்த ஐந்து நகரங்களின் வரைபடம். நேத்தன் ரோத்ஸ்சைல்டு, லண்டன். இவர்தான் குடும்பத்தின் மிக முக்கியமான நபர். லண்டனில் வங்கித்துறையை மாற்றி அமைக்கிறார். ஜேம்ஸ் ரோத்ஸ்சைல்டு, பாரிஸ். பிரான்சில் ரயில்வே மற்றும் தொழில்துறையில் முதலீடு செய்கிறார். மற்ற மகன்கள்: சாலமன், வியன்னா, கால், நேப்பிள்ஸ், அம்ஷல், பிராங்க்ஃபர்ட். தகவல் தொடர்பு முறை: அவர்கள் சொந்தமாக புறாக்கள் மற்றும் ரகசிய ஒற்றர்களை பயன்படுத்தி அரசாங்கத்தை விட வேகமாக செய்திகளை பரிமாறிக்கொண்டனர். வாட்டர்லூ போர் மற்றும் அசுர வளர்ச்சி. போர்க்களம்: நெப்போலியன், பங்கு சந்தை வீழ்ச்சி மற்றும் எழுச்சி. திருப்பம்: 1815இல் நெப்போலியனுக்கும் வெல்லிங்டனுக்கும் இடையே நடந்த வாட்டர்லூ போர். நேத்தனின் தந்திரம்: போர் முடிவை பிரிட்டிஷ் அரசு அறிவதற்கு முன்பே நேத்தன் தெரிந்து கொள்கிறார். சந்தையில் பிரிட்டன் தோற்றுவிட்டது என்ற வதந்தியை பரப்பி பங்குகளை விற்கிறார். அனைவரும் பயத்தில் பங்குகளை விற்க, இறுதியில் அவரே மிக குறைந்த விலைக்கு அத்தனையையும் வாங்கி ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையே தன் கைக்குள் கொண்டு வருகிறார். விளைவு: ஒரு நாட்டின் பண விநியோகத்தை என் கட்டுப்பாட்டில் கொடுத்தால் அந்த நாட்டின் சட்டத்தை பற்றி எனக்கு கவலையில்லை என்ற புகழ்பெற்ற வாசகம் இங்கிருந்துதான் பிறந்தது. 20ஆம் நூற்றாண்டு மற்றும் வீழ்ச்சியா? காட்சிகள்: உலகப் போர்கள், ஹிட்லர், நவீன வங்கிகள். சவால்கள்: உலகப் போர்கள் மற்றும் நாசிகளின் எழுச்சி ஆகியவற்றால் ஐரோப்பாவில் இருந்த இவர்களின் பல சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன.
மாற்றம்: குடும்ப சொத்துகள் பிரிக்கப்பட்டன. பெரிய வங்கிகள் பல கூட்டு நிறுவனங்களாக மாறின. இன்றைய நிலை: அவர்கள் இன்று மறைமுகமாக முதலீட்டு நிறுவனங்கள், ராத்ஸ்சைல்ட் அண்ட் கோ மற்றும் வைன் தயாரிப்பு, சுரங்க தொழில் ஆகியவற்றில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சதி கோட்பாடுகள்: இல்லுமினாட்டி முத்திரை, உலக வங்கி, டாலர் நோட்டுகள். மர்மங்கள்: உலக வங்கிகள் அனைத்தும் இவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதா? இவர்கள்தான் போர்களை தீர்மானிக்கிறார்களா? உண்மை என்ன? இதற்கான ஆதாரங்கள் மிக குறைவாக இருந்தாலும் இன்றும் உலக பொருளாதாரத்தில் இவர்களின் செல்வாக்கு மறுக்க முடியாதது.
88. சேரியில் பிறந்து உலகையே வாங்கிய ஒரு குடும்பத்தின் கதை இது. உழைப்பு, தந்திரம் மற்றும் ஒற்றுமை இவை மூன்றும் தான் ரோத்ஸ்சைல்ட் குடும்பத்தின் வெற்றிக்கான ரகசியம். இன்றும் அவர்கள் அதிகார மையங்களுக்கு பின்னால் அமைதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அடுத்ததாக எந்த மர்மமான குடும்பத்தை பற்றி பேசலாம் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள்.